சஹாபி தான் அறிவிக்கிறாங்க. அன் ஐர்பால் இப்னு சாரியா, என்ன அன் ஐர்பால் இப்னு அன் இர்பால் இப்னி அவங்க தானே, அன் இர்பால் இப்னி சாரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இர்பால்.
இர்பால் இப்னு சாரியாங்கிற சஹாபி அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா. கால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஊசிக்கும் ஊசிக்கும் பி தக்வல்லா, ஊசிக்கும்
பித்தக்குவல்லாஹ்.
நான் அல்லாஹுவை பயப்படுவதை கொண்டு உங்களுக்கு நான் என்ன பண்றேன், உபதேசம் செய்கிறேன்.
செய்ய.
அல்லாஹ் நீங்கள் எல்லா நேரத்திலும் என்ன பண்ணணும், பயப்படணும். இறையச்சத்தை கொண்டு நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், உபதேசம் செய்கிறேன். அது மட்டும் இல்லை, வஸ்ஸமாஇ வத்தாஅதி, வஸ்ஸமாஇ உங்களுக்கு மேலே யார் இருக்கிறாங்களோ அவங்க சொல்றதை கேட்டு அவங்களுக்கு என்ன செய்யணும், கட்டுப்படணும், இத்தாத் செய்யணும், வழிபடணும்.
நடக்கும்.
ஓகேவா? முதல்ல சொல்றதை கேட்கணும், சொல்லு பேச்சு முதல்ல கேட்கணும், அப்புறம் என்ன செய்யணும், கட்டுப்படணும்.
கேட்கணும்.
புரிஞ்சா இல்லையா? யார் சொன்னா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இறையச்சத்தை கொண்டு நீங்க என்ன பண்ணுங்க, நான் உங்களுக்கு உபதேசம் செய்கிறேன். ரெண்டாவது மேட்டு என்னன்னா கேட்டுட்டு அப்படியே என்ன பண்றது, கட்டுப்படுறது. ரெண்டும் நீங்க என்ன பண்ணுங்க, கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணும்னு ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க, சொன்னாங்க. வயின்கான அமுதன் ஹபஷியன், உங்களுக்கு மேல இருக்கிற தலைவர் ஒரு கருப்பு அடிமையாக இருந்தாலும் என்ன செய்யணும், சொல்றதை கேட்டு என்ன செய்யணும், கட்டுப்படணும். புரிஞ்சா இல்லையா? ஃபைன்னஹு, ஏன் அப்படின்னா, மை யஇஷ் மின்கும், உங்களிலிருந்து யார் வாழ்கிறாரோ, யார் சொல்ற, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் யஇஷ் மின்கும், உங்களிலிருந்து யார் வாழ்கிறீர்களோ, யரா பாதி, எனக்கு பின்னாடி நீங்க என்ன பண்ணுவீங்க, அவங்க யாரெல்லாம் எனக்கு பின்னாடி வாழ்றாங்களோ அவங்கெல்லாம் பார்ப்பாங்க. என்ன பார்ப்பாங்க, இஹ்திலாஃபன் கசீரா, பல்வேறு குழப்பங்கள் என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பிறகு அவங்க சொல்லி காட்டுறாங்க, என்னுடைய காலத்துக்கு பிறகு யாரெல்லாம் வாழ்றீங்களோ நீங்க என்ன செய்வீங்க, பல்வேறு குழப்பங்களை பார்ப்பீங்க, பல்வேறு இயக்கங்களை பார்ப்பீங்க, பல்வேறு அமைப்புகளை பார்ப்பீங்க.
பல்வேறு குழப்பம்.
அது கூடாது இது கூடாதுன்னு ஏகப்பட்ட என்ன செய்வான், விஷயங்களை போட்டு உங்களை போட்டு குழப்புவான். அப்படிதானே? அது மாதிரி நிறைய குழப்பங்கள் பின்னாடி ஃபியூச்சரில் நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, அலைக்கும் பி சுன்னத்தி, யாரை நீங்கள் கடைபிடிக்கணும், என்னுடைய சுன்னத்தை, என்னுடைய வழிமுறையை நீங்கள் என்ன செய்யணும், அலைக்கும்னா பற்றி பிடித்து கொள்ளணும்.
கடைபிடிக்கணும்.
நீங்கள் என்னுடைய வழிமுறையை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும்.
பற்றி பிடித்து.
வ சுன்னத்தில் ஹுலஃபா இர் ராஷிதீன், ஹுலஃபா இர் ராஷிதீனா யாரு? நான்கு ஹலீஃபாக்கள் இருக்காங்க இல்லையா, யார் யார்?
உமர் அலி
அபூபக்கர் ரலியல்லாஹு அவன் தான் ஃபர்ஸ்ட்டு, அடுத்து உமர் ரலியல்லாஹு, அடுத்து உஸ்மான் ரலியல்லாஹு. இவங்களுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, ஹுலஃபாய் ராஷிதீன்னு சொல்லுவாங்க. ஹுலஃபாய் அவங்க பேர் அதுதான்.
ராஷிதி.
முதல்ல ரசூலா என்ன சொல்றாங்க, அலைக்கும் பி சுன்னதி, என்னுடைய வழிமுறையை நீங்க ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் கிடையாது, வ ஹுலஃபாயி வ சுன்னத்தில் ஹுலஃபாயி, நேர்வழி பெற்ற அந்த நான்கு ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தை நீங்க என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும்.
ராஷ். பாருங்க.
அல் மஹதியின், மஹதியின் என்னது, ஹிதாயத் பெற்ற, நேர்வழி பெற்ற, நேர்வழி காட்டக்கூடிய நான்கு ஹலீஃபாக்களுடைய வழிமுறையை நீங்க என்ன செய்யணும், பின்பற்றணும்.
பின்பற்றணும்.
வ அல்லு, வ அல்லுன்னு கடித்து கொள்ளுங்கள்னு அர்த்தம். எப்படி நீங்கள் முன்பல்ல விட கலவாப்பல்ல கடிச்சு அப்படின்னு ஸ்ட்ராங்காக கடிச்சிக்கலாமா இல்லையா? ஒரு வாயில் ஏதாவது ஒரு வச்சு கடிக்கணும்னா இங்கே வச்சு பிப்பீங்களா இல்லையா? கரும்புலாம் எங்கே கடிப்பீங்க? கடிப்பீங்களா இல்லையா? அதெல்லாம் ஸ்ட்ராங்காக கடிக்க முடியாது. அது மாதிரி அல்லு அலைஹா, அந்த சுன்னத்துகளை அந்த வழிமுறையை நீங்கள் எப்படி கடிக்கணும்னா பின் நவாஜிதி. நவாஜிதுன்னு என்னது? கினாயவாக சொல்லப்படக்கூடிய வார்த்தை இது. என்ன? நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக என்ன பண்ணிக்கணும், அதை பிடிக்க, அதாவது விடாமல் என்ன பண்ணணும், பற்றி பிடிச்சிக்கணும்னு சொல்ல வராங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிக்கணும். யாரை பிடிக்கணும்? ரசூலுல்லாஹுடைய வழிமுறையையும் ஹலஃபா சஹாபாக்களுடைய வழிமுறையை என்ன செய்யணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் பிடிச்சிருக்கணும். வையாக்கும், உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். வல் முஹதசாத்தில் உமூரி, புதுசு புதுசாக பேசுகிறாங்க இல்லையா இன்னைக்கெல்லாம் சஹாபாக்கள் எல்லாம் பின்பற்ற தேவையில்லைன்னு பேசுவாங்க. சில கொள்கைகள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் ரசூல் மட்டும் போதும் எங்களுக்கு, குர்ஆன் ஹதீஸ் மட்டும் போதும், சஹாபாக்களை பின்பற்றக்கூடாதும்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் இன்னும் கொஞ்சம் பருவம் போய் நீங்கள் வெளியில் சந்திச்சிங்கன்னா தெரியும், சஹாபாக்கள் எல்லாம் பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய கூட்டம் இன்னைக்கு இருக்குது. இந்த ஹதீஸ்லாம் தெளிவான ஹதீஸு என்ன, ஆனால் சஹாபாக்களை பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய கூட்டம் நேர்வழியில இருக்கும். இப்போ ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்க, எனக்கு பின்னாடி நிறைய குழப்பமான வரும், பல கொள்கைகள் பிரியும், பல அமைப்புகள் ஏற்படும். ஆனால் நீங்கள் யாரை பற்றி பிடிக்கணும்? என்னுடைய வழிமுறையையும் என்னுடைய சஹாபாக்களுடைய வழிமுறையை நீங்கள் என்ன செய்யணும், பற்றி பிடிக்கணும்னு சொன்னாங்க. அப்போ யாரெல்லாம் ரசூலுல்லாவையும் நேசித்து அவங்களையும் பின்பற்றுறாங்களோ, யார் சஹாபாக்கள் பேரையும் கேட்டு அவங்களையும் பின்பற்றுறாங்களோ, அவங்க தான் நேரான பாதையில் இருக்கிறாங்க. நாம் யாரை மதிப்போம்? ரசூலுல்லாவையும் மதிப்போம், சஹாபாக்களையும் மதிப்போம். சஹாபாக்கள் பேர் சொன்னால் நம்ம ரலியல்லாஹு சொல்லி மதிப்போம் அவங்கள. சில கூட்டம் இருக்குது, என்னமோ அண்ணன் தம்பி மாதிரி அபூபக்கர் உமர் என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. புரிஞ்சா? அதிலே தெரியுது அவன் சஹாபாக்கள் மேலே எந்த அளவுக்கு கடுப்பில் இருக்காங்கிறது தெரிய வந்துடும். அப்போ நாம் சஹாபாக்களையும் முழுக்க முழுக்க நேசிக்கக்கூடியவர்கள், ரசூலுல்லாவை அதுக்கு ஒரு படி மேலே நம்ம என்ன பண்ணுறோம், நேசிக்கக்கூடியவங்க. இவங்க தான் நேர்வழி. ஒரு ஆளை நேசிச்சு தானே பின்பற்ற முடியும். என்ன சொல்றீங்க ஜெயலானி? நீ இப்போ நீங்கள் தனுஷை பின்பற்றுவீங்களோ? விஜயா? யார் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நடிக்கணும்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க? யாரையும் சொல்ல மாட்டீங்க. எனக்காக சொல்கிறீங்களா? என்ன யார் சொல்லுவார் ஒரு ஜெயலா ஹமீத் பாஷா? உட்காருங்க, உங்களுக்கு தெரியலையா? ஹமீத் பாஷா யார் சொல்லுவார் ஜெயலானி? அது தெரியல. உட்காருங்க உட்காருங்க, நல்லது. இப்படி யாரையும் பின்பற்றாட்டி நல்லது. உட்காருங்க. என்ன முஷரஃப், உங்களை யாரையும் பின்பற்றுறது இல்லையோ நடிகர்கள் எல்லாம்? தெரிலன்னா போக போக மாறிடுவாங்க, சின்ன பிள்ளைங்க தானே. உட்காருங்க. அபுத்தாயிர், நீங்கள் யார் பின்பற்றுறீங்க? அஜித் தான் சினிமாவுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவரை ஃபாலோ பண்ணுறாரோ? மாசா வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. உட்காருங்க, யார் பின்பற்றுறீங்க?
உட்காருங்க. மாஷா அல்லாஹ். யாரையும் பின்பற்றுறது இல்லை சொல்கிறேன். இப்போ ஒருத்தனை பின்பற்றணும்னா முதல்ல அவன் மேலே என்ன இருக்கணும், நமக்கு என்ன இருக்கணும்? இப்போ பிரியம் இருக்கணும்ல, அப்போ தான் பின்பற்ற முடியும். உமர் முக்தார் இருக்கான்னு வச்சுங்களேன், இப்போ அபுதாயிர் மாதிரி அவர் என்ன பண்ணுறார், தொப்பி போடணும்னு ஆசைப்படுறாருன்னா அப்போ அபுதாயிர் என்ன இருக்கு, அவருக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அப்படித்தானே? அபுதாயிர் அவர் நடக்கிற விதம், அவர் பேசுகிற ஸ்டைல் பிடிச்சிருக்கோ அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஃபாலோ பண்ண நினைப்பாங்க. முதல்ல ஒருத்தவங்களை நேசிச்சா மட்டும்தான் அவங்கள பின்பற்றணும்னு நமக்கு தோணும். கரெக்டாக? இப்போ கட்சியெல்லாம் பார்க்குறீங்களா இல்லையா? திமுக அதிமுகன்னு கட்சியெலாம் இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? திமுகவில் இருக்க தொண்டர்கள் பூரா என்ன பண்ணுவாங்க, அந்த தலைவரை பற்றி புகழ்ந்து பேசுவாங்க. அதிமுகவில் இருக்கிறவங்க அந்த தலைவரை பற்றி பேசுவாங்க. வேற எந்த கட்சி தான் இருக்கோ அவங்கவுங்க அந்தந்த தலைவரை பற்றி என்ன பண்ணுவாங்க, புகழ்ந்து பேசுவாங்க. அவங்களுக்கு அவங்க தான் என்னது முக்கியம். அவங்கள மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, ட்ரெஸ் பண்ணணும்னு பார்ப்பாங்க, அவங்க கூட போகணும்னு பார்ப்பாங்க. ஏன் அவங்க கூட கிடக்குறாங்க? அவங்கள பிடிச்சிருக்கு இருக்கிறாங்க, அந்த கட்சியை பிடிச்சிருக்கு அதில் போய் இருக்கிறாங்க. இப்போ முதல்ல ஒருத்தவங்களை நம்ம நேசிச்சா தான் நம்ம அவங்கள என்ன பண்ண முடியும், பின்பற்ற முடியும். நேசிக்காத ஒருத்தர் நம்ம என்ன பண்ண போகிறது கிடையாது, பின்பற்ற மனதார பின்பற்றக்கூடாது. யாராவது சொல்லி வேணா என்ன பண்ணலாம், ஏய் எந்திரி அது செய்யினாக்கா அதை சொல்லி கட்டளைக்கு வேணா செய்யலாமே தவிர்த்து யாரும் சொல்லாமல் நாமளா எந்திரிச்சு சுண்ணத் தொழுகணும்னா நம்ம யாரை நேசிக்கணும்? ஒரு ஆள் சொல்லி சுண்ணத் தொழுகிறோம்னாக்கா உண்மையான நேசம் யார் மேலே இல்லைன்னு அர்த்தம். ஏ ரசூலா தொழுதாங்கப்பா, இந்த மாதிரி தொழுதாங்கப்பா, இந்த மாதிரி சுண்ணத் தொழுதாங்கப்பா, நம்மளும் தொழுகணும். ஏய் சாப்பிடும்போது ரசூலா கை கழுவுனாங்கப்பா, நம்மளும் கை கழுவணும். ஏ ரசூலா செருப்பு போடும்போது வலது காலத்தில் போட்டாங்க, நம்மளும் வலது காலத்தில் போடணும். ஏ ரசூலா தூங்கும் போது வலது பக்கம் கணத்துல கை வச்சு படுக்க சொல்லியிருக்காங்க, அவங்க அப்படிதான் சொல்லியிருக்காங்க, அப்படிதான் நம்மளும் என்ன செய்யணும், செய்யணும். சொல்கிறோமா இல்லையா? அதாவது இப்போ மதரசாவுக்கு வந்துட்டீங்க, ஃபஸ்ட்டு வருஷம் வந்திருக்கீங்கன்னு வச்சிங்களேன், புது பிள்ளைங்க இருக்கீங்கன்னு வச்சிங்க. அந்த புது பிள்ளைங்க புதுசில் எப்படி இருக்கும், பேரண்ட்ஸை வந்து வீட்டில் இருந்தால் கூட என்ன பண்ண மாட்டான், மதிக்க மாட்டான். ஆனால் மதரசாவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அத்தா இப்படி சொன்னாங்களே அப்படின்னு இங்கே வந்து செய்வோம் அதை. கரெக்டாக? ஏன்னா அத்தா மேலே பாசங்க தான் நம்ம மனசை தான் என்ன பண்ணும், செல்ஃப் எடுக்கும். அது கொஞ்ச காலத்துக்கு தான். நம்ம அத்தா இப்படி சொன்னாங்களே, அத்தா பாவம், அவங்க இப்படிலாம் செய்ய சொன்னாங்க நம்மளை, நம்மளும் இங்கே என்ன செய்வோம், அதை செய்வோம்னு பிரியத்துக்காக நம்ம என்ன செய்வோம், அதை செய்வோம். அப்படி தானே? சின்ன ஏதாவது கிஃப்ட் கொடுத்தா அதை தூக்கி போட மனசு வராது. என்ன புரியுதா இல்லையா? அது மாதிரி பிரியத்துக்காக நம்ம என்ன செய்கிறோம், அதெல்லாம் செய்கிறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி சஹாபாக்களையும் ரசூலுல்லாவையும் பிரியப்பட்டாதான் அவங்களை நம்ம என்ன பண்ண முடியும், ஃபாலோ பண்ண முடியும், பின்பற்ற முடியும். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் என்னையும் என்னுடைய வழிமுறையையும் பின்பற்றணும், என் சஹாபாக்களுடைய வழிமுறையை நீங்கள் என்ன செய்யணும், குலஃபாய் ராஷிதீன்கள் வழிமுறையை என்ன பண்ணணும், நீங்கள் பின்பற்றணும். அப்படி பின்பற்றினாதான் நீங்கள் என்ன பண்ண முடியும், நேர்வழி அடைய முடியும். வையாக்கும் முஹதசாத்தில் உமூரி, புதுசு புதுசாக இன்னைக்கு பேசுகிறவன் புறாத்தையும் இன்னைக்கு என்ன செய்யக்கூடாது, நம்பக்கூடாது. அதை விட்டு நான் உங்களை என்ன செய்கிறேன், எச்சரிக்கை செய்கிறேன். ஃபைன்ன குல்ல முஹதசத்தின், ஒவ்வொரு புதுசு புதுசாக மார்க்கத்தில் பேசக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிதாத்து. வைன்ன குல்ல பிதாத்தின், ஒவ்வொரு பிதாத்தும் என்னது, அலாலத்து, வழிகேடு தான் என்ன பண்ணும், கடைசியில் போய் முடியும். புரிஞ்சா இல்லையா? புதுசாக ஒருத்தன் வந்து ஒரு ஏக்கத்தை ஆரம்பிக்கிறான், சொல்கிறத கேட்குறான், அதெல்லாம் என்னது பிதாத்து. அவன் பேச்சா காட்ட நம்ம எங்கே தான் போவோம், வழிகேட்டுக்கு தான் போவோம்.